ஹலோ வீவாஸ், மகரத்தில் வந்த புதனால பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட ஐந்து ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான கோடீஸ்வர யோகத்தை பெற்றுக்கொள்ள போகிறார்கள். பொதுவாகவே ஜோதிட ரீதியாக சில கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. அது சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான முறையிலையும் அமையலாங்க. அந்த வகையில தான் நவ கிரகங்களிலேயே மிக முக்கியமான கிரகம் என்று சொல்லக்கூடிய புதனானது தற்போது மகர ராசியில பெயர்ச்சியாக போகிறது. இதன் விளைவாக தான் பாத்தீங்கன்னா இந்த ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே நல்லதானது நடக்க போகிறது. குறிப்பாக சொல்லணும்னா நிதி ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பார்க்கக்கூடிய வகையில தற்போது நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த ஐந்து ராசிக்காரர்களுமே கடந்த சில நாட்களாகவே சங்கடத்தை அனுபவிச்சவங்க தான். இப்படிப்பட்ட இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு தான் தற்போது பாத்தீங்கன்னா அவங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரக்கூடிய வகையில தற்போது நிலைமையானது அமைய போகிறது. ஓரளவுக்கு அந்த ஐந்து ராசி யாராக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி கெஸ் பண்ணியிருந்தா மறக்காம கமெண்ட்ல உங்களுடைய அந்த ராசிகள் யாராக இருக்கும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்க. இப்போது உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மகரத்துல புதன் அமர்வதால பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு தான் யோகமானது வரப்போகிறது. அந்த ஐந்து ராசி வேறு யாரும் கிடையாதுங்க. மேச ராசி, ரிஷப ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி மற்றும் மகர ராசி. இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் தான் தற்போது நல்லதானது நடக்க போகிறது. இந்த ஐந்து ராசியில உங்களுடைய ராசியும் இருந்தா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்களிலேயே இளவரசனாக விளங்கக்கூடியவர் தான் இந்த புதன் பகவான். மிகவும் குறுகிய காலத்துல தன்னுடைய இடத்தை மாற்றிக்கொள்ளக்கூடியவராகவும் இந்த புதன் இருப்பாரு. தற்போது தனுசு ராசியில இருக்கக்கூடிய புதன் வருகின்ற ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி மாலையில மகர ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். இந்த நிலையில தான் புதனுடைய பெயர்ச்சியின் தாக்கமானது குறிப்பிட்ட ஐந்து ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில நிலைமையானது ரொம்பவே பாத்தீங்கன்னா சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சரியாக சொல்லணும்னா இன்னும் நாலு நாட்கள் மட்டும்தாங்க இருக்கிறது. மிகப்பெரிய கிரக மாற்றங்களானது ஏற்பட்டு இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்குமே கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேசராசி நேயர்கள், மேசராசி அன்பர்களுக்கு மகரத்துல புதன் அமருவதால சரியாக சொல்லணும்னா ஜனவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு நிதி ரீதியாக சாதகமான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது ரொம்பவே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சரியாக நாலு நாள் தாங்க இருக்கிறது. நீங்க பட்ட அனைத்து கஷ்டத்திற்கான தீர்வுமே இனி கிடைக்க போகுது. நல்ல மாற்றத்தை நீங்க சந்திக்க போகிறீர்கள் என்றே சொல்லலாங்க.
புதிய வேலை வாய்ப்புகளானது கிடைக்கப் போகிறது. பதவி உயர்வுகளுக்கு நல்ல ஒரு வலுவான வாய்ப்புகளுமே தற்போது கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேசராசி நேயர்கள் இந்த ஒரு அருமையான வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. தொழில்நுட்பம் தொடர்பான துறைகளில் பணிபுரியக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு புதிய அடையாளத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில உங்களுடைய திறமையை நீங்க வளர்த்து கொள்வீர்கள். உங்களுடைய திறமையானது வெளிப்பட ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்கள் மீது பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதையும் அதிகமாகுங்க. தந்தை மற்றும் உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவுடன் நிலுவையில் இருந்து வந்த வேலைகள் எல்லாமே சாதகமாக நல்லபடியாக பார்த்தீங்கன்னா செய்து முடிக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. குழந்தைகளுடைய கல்வி தொடர்பான நடவடிக்கைகளுக்கு பணம் செலவழிக்க வாய்ப்புகளானது இருக்குங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்கள் முயற்சிகளை விரைவுபடுத்த வேண்டுங்க. மாணவர்கள் காலையிலையும் மாலையிலையும் தியானம் செய்து படிப்புல கவனம் செலுத்த வேண்டுங்க. இன்னுமே நல்ல ஒரு நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பெற்றுக்கொள்வதற்கு உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தேர்வுகளில் பெரிய அளவில் நீங்கள் வெற்றியை பெறலாம். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளானது நடக்கக்கூடிய வாய்ப்புமே மேசராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ மொத்தத்தில் மேசராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களுக்கு பிறகு இன்னும் நாலு நாள் தாங்க இருக்கிறது. சரியாக ஜனவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு மாலையில இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காலமானது ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உடல்நல பிரச்சனைகள்ல இருந்து நல்ல ஒரு நிவாரணமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஆமாங்க, ரிஷபராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டு இருக்கீங்க. சில மருத்துவமனைக்கும் சென்று கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ உங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீரப்போகிறது. குடும்ப உறவுகளானது வலுவடையும். பணியிடத்துல ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் தாயுடைய உடல்நிலை குறித்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டுங்க. எந்த அளவுக்கு அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கக்கூடும். வணிகத்துல பார்த்தீங்கன்னா நல்ல லாபமானது எடுக்க கொடுங்க. அதே போல எடுக்கக்கூடிய முடிவுகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலையும் ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான சூழ்நிலைகளானது உருவாகி இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கும் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இத்தனை நாட்களாக அவங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த கொஞ்சம் சங்கடங்களானது தீரப்போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இவங்க படாத பாடே கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. இவங்க அனுபவிக்காத சந்திக்காத பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆரோக்கிய ரீதியாக அவ்வளவு பெரிய துன்பங்களை சந்தித்ததோடு தொழில் ரீதியாக ரொம்பவே முடக்க நிலையையும் சந்தித்து இருந்திருங்க சந்தித்து இருந்தாங்க. அதே போல தாங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவு பணத்தை சம்பாதித்தாலுமே அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய வீண் விரய செலவுகளானது ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. அதிகமாக சொல்லணும்னா மருத்துவ செலவுகளானது ஜாஸ்தியாக ஏற்பட்டு கொண்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு தான் தற்போது அனைத்து விதமான சங்கடங்களுமே தீரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா நீங்க செய்யக்கூடிய பணியிடத்துல வேலை செய்பவர்களுடைய ஆதிக்கமானது அதிகரித்து காணப்படுங்க. நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்படக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சிறிது காலமாகவே தொந்தரவு செய்து வந்த பிரச்சனைகள்ல இருந்து நிவாரணம் பெறுவதற்கான வாய்ப்புகளானது கன்னிராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அது உடல் ஆரோக்கிய ரீதியாக நீங்க சந்தித்த ஒரு சில பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க, தொழில் ரீதியாக நீங்க அனுபவித்த சங்கடங்களாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப நாட்களாகவே தொந்தரவு ஏதாவது ஒன்றில் சந்தித்து இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையானது இப்போது சரியாக கூடுங்க. வருமான ஆதாரங்களானது அதிகரிக்கும். இதனால உங்களுடைய மதிப்பு மரியாதையும் பார்த்தீங்கன்னா வெளி வட்டாரங்கள்லையும் சரி குடும்பத்திலையும் சரிங்க உயர ஆரம்பிக்கும். பணத்தை சிறப்பாக பயன்படுத்த சேமிப்பதிலையும் திட்டமிடுவதிலையும் கவனம் செலுத்த வேண்டுங்க. வாழ்க்கை துணை உடனான உறவானது மேம்பட்டு காணப்படுங்க. எந்தவித சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்க போவது கிடையாது. மொத்தத்துல கன்னிராசி நேயர்களுக்கு பார்க்கும்போது ஜனவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்லதையும் அவங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது தற்போது துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய புத்திசாலித்தனமும் திறமையின் மூலமாக வெளி வட்டாரங்கள்ல பாராட்டுக்களை சம்பி சம்பாதிப்பீர்கள். இந்த ஒரு பாராட்டுகளின் மூலமாக உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயர ஆரம்பிக்கும். வேலை செய்பவர்களுக்கு வணிக வகுப்பினருக்கும் குறுகிய பயணங்களின் மூலமாக வாய்ப்புகளானது உருவாக ஆரம்பிக்குங்க. வேலையில வெற்றி பெற மனதை அமைதியாக வைத்து பொறுமையாக முடிவுகளை எடுக்க வேண்டும். வானிலை மாற்றம் உடல்ல சில தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்பதால உடல் ஆரோக்கிய விஷயங்கள்ல அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்க. எந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறீங்களோ அந்த அளவிற்கு தொழில் ரீதியாகவும் நல்லபடியாக கவனம் செலுத்தி உங்களால நீங்க எதிர்பார்க்காத முன்னேற்றத்தையும் பண வருமான நிதி ரீதியான ஆதாயத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற விஷயத்த மனதில் வைத்துக்கோங்க. மொத்தத்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் அருமையான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனியானது தற்போது நடந்துட்டு இருக்குங்க. இந்த பாத சனியுமே இன்னும் சரியாக சொல்லணும்னா இரண்டு மாத காலம் தாங்க. அதன் பிறகு முற்றிலுமாக உங்களுக்கு ஏழரை சனி முடிவடைய போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான நல்லதுமே நடக்க போகிறது. அதற்கு தொடக்கமாகத்தான் இப்போதிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல மாற்றத்தை மகர ராசி நேயர்கள் சந்திக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய வணிக வர்க்கம் நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் பணியாற்ற வேண்டுங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையில அதிகரிப்பானது ஏற்படும். லாபமானது மகர ராசி நேயர்களுக்கு நல்லா அதிகரித்து காணப்படுங்க. வேலை செய்பவர்கள் நம்பிக்கையுடனும் கண்ணியத்துடனும் இருக்க வேண்டும். தேவையற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க.
அதே போல பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழலானது ஏற்படக்கூடும். மொத்தத்துல மகர ராசி நேயர்களுக்கு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு நிலைமையானது நிதி ரீதியான ஆதாயத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே சரியாக சொல்லணும்னா ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி மாலை நேரத்துல மகர ராசியில பாத்தீங்கன்னா புதனுடைய பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. இந்த பெயர்ச்சியின் மூலமாக மேசராசி நேயர்கள் ரிஷபராசி, துலாம் ராசி, கன்னி ராசி மற்றும் மகர ராசி இந்த ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே நிதி ரீதியான முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.